அனைவருக்கும் வணக்கம். விவேகானந்தர் அவர்களின் பொன்மொழிகள். பிறருக்கு உதவி செய்தால் மகிழ்ச்சி தானாக வரும். பிறரிடம் எதையும் வாங்காதே, கொடுப்பதே பெருமை. பொறுமையே வெற்றிக்கான அடிப்படை. குற்றத்தை ஒத்துக்கொள், பிறர் மீது பழி சொல்ல மாட்டாய். தியாகம் செய், அப்போதுதான் பிறர் மனதை வெல்ல முடியும். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி, அன்பு சொர்க்கத்திற்கான வழி. மகத்தான செயலை செய்கிறாயா? புகழ்ச்சி இகழ்ச்சியை பொருட்படுத்தாதே. அடங்காத மனம் தவறான வழியில் செல்லும். அடக்கப்பட்ட மனம் நேர் வழியில் செல்லும். உனக்கு நீயே செய்யும் துன்பத்தை தவிர வேறெதுவும் துன்பமில்லை. பணிவை கற்றுக்கொள், கட்டளையிடும் அதிகாரம் தானாக வரும். உன்னை வலிமையானவன் என நினை, உண்மையில் வலிமையானவன் ஆவாய். உன்னை நீ வெறுத்தால் அழிவை நோக்கி செல்வதாக அர்த்தம். பொழுதை வீணாக்கினால் மனதின் ஆற்றல் குறையும். ஒன்றை இழுத்து கொள்வது போல அதை விலக்கும் சக்தியும் மனதிற்கு உண்டு. உன்னை தவிர வேறு யாரும் உன்னை மகிழ்விக்க முடியாது. நன்றி.